Maran Veera serial promo பார்க்கலாம் வாங்க. ப்ரொமோ வந்து சூப்பராக அதிரடியாக இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம Veera, கண்மணி, மாறன் மூணு பேருமே அந்த லொரிக்கிட்ட வந்துடுறாங்க. அப்போது நம்ம கண்மணி பதட்டமாக இருக்கிறத பார்த்து Veera கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த கண்மணி தான் பிருந்தாவை ஏதோ பண்ணிட்டா அப்படின்னு. இதெல்லாம் உன்னோட வேலை தானாடி அப்படின்னு யோசிச்சுட்டு மாறா அந்த வண்டியை எப்படியாச்சும் ஃபாலோ பண்ணிட்டு போய் பிருந்தாவை வந்து காப்பாற்று அப்படின்னதோ, சரி நீ மண்டபத்தில் இருக்கிறவங்களை எப்படியாச்சும் சமாளிச்சிரு, நான் எப்படியோ எப்படியாச்சும் பிருந்தாவோட வந்துடுறேன் அப்படின்னுட்டு மாறன் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப வேகமாக பைக் எடுத்துட்டு அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இதை பார்த்து கண்மணி வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இல்லை இது நடக்கவே கூடாது, அந்த மாறன் பிருந்தாவை கூட்டிகிட்டு வரக்கூடாது, என்ன மீறி நீ எப்படி கூட்டிகிட்டு வரேன்னு நானும் பார்க்குறேன்டா அப்படின்னுட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் போட்டு அந்த மாறன் வாரான், அவன் பிருந்தாவை வந்து காப்பாற்றக்கூடாது, அவன் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவான், அதனால நீங்களும் அந்த மாறனை ஏதாச்சும் பண்ணிடுங்க, அவனை என்ன பண்ண முடியுமோ பண்ணிடுங்க, இதை பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னதும் ரவுடிங்களும் சரின்னுட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம் மேடம் அப்படின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம பிருந்தா இருக்கிற ரூமில் Veera இருந்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படியோ விஜிக்கு தெரியும் பிருந்தா வந்து இந்த மண்டபத்தில் இல்லை, அதனால நம்ம வீராவை பற்றி தப்பு தப்பாக வந்து ஏற்றி விடுறாங்க. உடனே நம்ம வள்ளிக்கிட்ட வந்து, ஆமாம் வள்ளி பிருந்தாவை வந்து ரொம்ப நேரமாக காணுமே, நான் தானே பிருந்தாக்கு தோழி பண்ணா இருக்கிறேன்னு சொன்னேன் சித்தி, ஆனால் பிருந்தா வந்து நைட்ல இருந்தே காணும் அப்படின்னு போதோ இது கேட்ட வள்ளி அதிர்ச்சி ஆகிறாங்க. விஜி என்ன விஜி சொல்கிற அப்படின்னும் போதோ, ஆமா சித்தி நான் எல்லா இடமும் தேடி பார்த்தேன், ஆனால் பிருந்தாவை காணும் அப்படின்னு போதோ, சரி வா எதுக்கும் ரூமில் போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு வராங்க. பிருந்தா கதவு திறமா அப்படின்னு போதும் நம்ம Veera தான் வராங்க. என்ன வழிமா சொல்லுங்க அப்படின்னு போதும், ஆமா Veera எங்க பிருந்தா அப்படின்னு போதும் Veera அதிர்ச்சி ஆகிறாங்க. அவ உள்ள ரெஸ்ட் ரூம்ல இருக்கா, வந்துருவா, இங்க பாருமா விஜிதானி தோழி பண்ணா இருக்கணும்னு சொன்னா அங்க ஐயர் Veera பொண்ணை கேட்டுட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து ரெடி ஆயிட்டாளா, எங்க கூப்பிடு பார்க்கலாம் அப்படின்னு போதும், ஐயோ நானே ரெடி ஆயிட்டு கூட்டிட்டு வரேன், நீங்க போங்க வள்ளிமா அப்படின்னு கட்டாயப்படுத்தி அனுப்பிட்டு கதவை வந்து சாத்துனதும் வள்ளிக்கும் விஜிக்கும் சந்தேகமா இருக்கு. சித்தி த சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம் சித்தி, ஒருவேளை பிருந்தா வந்து காணாம போயிட்டா அதை மறைக்கிறதுக்காக Veera இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போதும், அதான் விஜி எனக்கும் சந்தேகமா இருக்கு, ஏன்னா இது வீராவோட நடவடிக்கை சரியில்லை, அவள் அக்காவை காப்பாத்துறதுக்கு தான் இவ இப்படி பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னுட்டு உடனே நம்ம வள்ளி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம பிருந்தாவோட அம்மாவை பார்க்க வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Veera வந்து மாறனுக்கு ஃபோன் போட்டு, என்ன மாறா பிருந்தாவை காப்பாத்திட்டியா, எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க பிருந்தா எங்க எங்கன்னு, எல்லாரையும் சமாளிச்சு என்னால் இயலாது மாறா, தயவு பண்ணி குயிக்காக அழைச்சிட்டு வா அப்படின்னதோ, இதை பற்றியும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நான் பிடிச்சிடுவேன், எல்லாரையும் சமாளிச்சுக்கோ Veera அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா மாறன் வந்து நேராக அந்த லொரிக்கு முன்னாடி செம மாசம் வந்து நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேராக பிருந்தா அம்மா கிட்ட வந்து, எங்க பிருந்தா வந்து ரொம்ப நேரமாக காணோம், நானும் Veera கிட்ட பிருந்தா வர சொல்லுன்னா பிருந்தாவை கண்ணில் காட்டவே மாட்டேங்கிறா, எங்க உங்க பொண்ணு வந்து ரூம்ல இருக்காளா இல்லை வேற எங்கேயும் போயிட்டாளா அப்படின்னு போதும், ஐயோ சம்மந்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க, சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பேரும் நேராக பிருந்தா ரூம்ல ரூமுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்படின்னு பார்த்து Veera வராங்க. என்னம்மா என்ன ஆச்சு, ஏய் எங்கடி பிருந்தா அப்படின்னதோ, பிருந்தா உள்ளதாமா ரெடி ஆயிட்டு இருக்கா, சரி எங்க கூப்பிடு, ஐயோ அதான் ரெடி ஆகுறான்னு சொல்றல்ல, இருமா அவசரப்படாத அப்படின்னு போது, இல்லடி நான் அவளை பார்த்தே ஆகணும் அப்படின்னுட்டு பிருந்தாவோட அம்மா கதவை திறக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிடுது. ஸோ இதுல ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுதுங்க. விஜி வந்து நம்ம வள்ளி எங்கால Veera ரெண்டு பேருக்கு இடையிலான பாண்டிங்கை வந்து உடைக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இப்படி கண்மணிக்கு நம்ம Veera ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து வள்ளிக்கிட்ட போய் சொல்லி உண்மையை மறைக்கிறது வள்ளிக்கு வந்து கடும் கோபத்தை உண்டாக்கும். இதனால வள்ளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீராவை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த விஜி தான். கூடிய சீக்கிரம் இந்த விஜியோட உண்மை முகம் தெரிஞ்சு விரட்டி அடிக்கணுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம வள்ளி Veera இடையில இருக்கிற ஒரு அழகான பாண்டிங் உடைஞ்சு போயிடும். ஸோ Veera வள்ளி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பாண்டிங் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காம உங்க கருத்தை.